இயேசு கிறிஸ்து நாமத்தில் எல்லாத்துக்கும் நன்றி, எல்லாத்துக்கும் சோத்திரம். எல்லாரும் இந்த சேனலை பார்க்கறதுக்கு நன்றி. இந்த யூடியூப் சேனல் மூலமாக ஏசப்பா கிருபையாக இறங்கி உங்களோட பேச வச்சிருக்காரு, நன்றி. இன்னைக்கு வசனத்தோடு உங்ககிட்ட பேசுகிறேன்.
சொல்லுங்க.
ஆதியாகமம் இருபத்தெட்டாவது அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் வாசிக்கேன். நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடமெல்லாம் இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திருப்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு உனக்கு சொன்ன சொன்னதை செய்யும் அளவுக்கு உன்னை கைவிடுவதில்லை என்றார். யாருக்குன்னா ஏகோ யோகோப்புக்கு. அவருக்கு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி கொடுத்துருக்காரு, அவருக்கு உதவி செஞ்சிருக்காரு. அதே போல் நமக்கும் உதவி செய்வார். ஏகோப்புக்கு சொன்ன செஞ்ச உதவியை நமக்கும் செய்வார். ஏகோப்பை ஆசீர்வதித்த தேவன் நம்மளையும் ஆசீர்வதிப்பார். அப்பா ஏசப்பா எவ்வளோ உதவி நம்மளுக்காக உதவி செய்யறதுக்காக அப்பா மூன்றரை வருஷம் ஊழியம் செஞ்சு சிலுவையில் அறையப்பட்டு மூணாம் நாள் உயிரோடு வந்திருக்காரு. காரியம் சித்தியோ கர்த்தரால வரும் என்று சொன்னது போல கர்த்தரால தான் எல்லாம் வரும். கர்த்தர் நினச்சா அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய முடியும். எனக்கு செய்தது போல உங்களுக்கும் செய்வார். ஆம், இந்த தகப்பனை ஒவ்வொரு நாளும் யூடியூப் மூலம் யூடியூப் மூலமாக பேசுறதுக்கு உதவி செஞ்ச தகப்பன் நன்றி. பதினாலு வருஷத்துக்கு முன்னால் நான் வந்து என் மகளுக்காக நான் போர்த்தனை பண்ணி இந்துலேருந்து ரட்சிக்கப்பட்டேன். என் மகள் நல்லா பொழைக்கட்டும், நான் ஊழியம் செய்தேன் என்று சொன்னேன். ஆனால் கர்த்தருக்குள்ள என் மகளை எடுத்தாலும் ஏசப்பா சொன்ன நான் சொன்ன வார்த்தை ஏசப்பா அன்று என்னைய எல்லாத்துக்கும் யூடியூப் மூலம் யூடி யூடியூப் சேனல் மூலமாக இந்த உதவி ஊழியம் செய்யறதுக்கு என்னைய எடுத்து பயன்படுத்தியிருக்காரு. பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் என்னைய பயன்படுத்தியிருக்காரு ஏசப்பா. இந்த மாதிரி இந்த வசனத்தை வசனத்தை சொல்லும்படி ஊழியம் செய்யும்படி உதவி செஞ்சிருக்காரு. இந்த யூடியூப் சேனல் மூலமாக உதவி இந்த எல்லாத்துக்கும் நீ வசனத்தை சொல்லு பேசு என்று சொல்லியிருக்காரு. யோகோ ஏ ஏகோப்புக்கு செய்த உதவியை எனக்கும் செஞ்சிருக்காரு, உங்களுக்கும் செய்வார். அற்புதமான தேவன், அதிசயமான தேவன். சிலுவையில் அறையப்பட்டு எவ்வளோ பாடுபட்டிருக்காரு. அந்த அவர் பாடுக்கு நம்ம பாடு எவ்வளவோ பெருசு. நான் நினப்பேன், பிள்ளைய இழந்தாலும் ஏசப்பா இவ்வளோ பெரிய நன்மை நமக்கு செஞ்சிருக்கார், பிள்ளையா என் கூட இருக்கார் என்று இந்த அறுபத்தஞ்சு வயசில் ப படிக்காத மகளை இந்த அளவுக்கு பைபிள் வசனத்தை உங்கள் மூலமாக பேசுவதுக்கு உதவி செஞ்சிருக்காரு. இந்த யூடியூப் சேனல் மூலமாக பேசுறதுக்கு உதவி செஞ்சிருக்காரு. அந்த இந்த கிறிஸ்துமஸை எல்லாரும் நல்ல செழிப்பாக கொண்டாடுங்க. இந்த கிறிஸ்துமஸை ஆண்டவர் இந்த கடைசி மாதத்தை மூலமாக என்னை பேச வச்சது போல் இந்த கிறிஸ்மஸை நல்ல மாதிரி கொண்டாடுங்க. கிறிஸ்மஸ் ஏசப்பா பிறந்த பிறந்த நாளை எல்லோரும் நல்ல நல்ல மாதிரி கொண்டாடுங்க. அதே போல் இன்றைய தினத்தில் திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்காக நான் செவிக்கிறேன். பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்காக செவிக்கிறேன். எல்லா சிறு பிள்ளைகளுக்காக செவிக்கிறேன். திங்கக்கிழமை பரீட்சை எழுத போகிற பிள்ளைகளுக்காக செவிக்கிறேன். பன்னெண்டு எழுத பிள்ளைகள், ஸ்கூல் பிள்ளைகள், காலேஜ் பிள்ளைகள், எல்லா பரீட்சை எழுத பிள்ளைகளுக்காக செவிக்கிறேன். ஆசீர்வதிங்க. எந்த பிள்ளைங்க நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க ஏசப்பா. நல்ல எல்லா பிள்ளைகளையும் நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க ஏசப்பா. பரீட்சை எழுத பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்காக பரீட்சை எழுதும்போது ஒரு தவறுகள் கூட வராதபடி நீங்கள் உதவி செய்யுங்க. இந்த செபத்தை கே கேளுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. சார், இந்த இந்த வீடியோ பார்த்ததுக்கு, வீடியோ வீடியோவை எல்லாரும் பார்க்க வச்சதுக்கு நன்றி. உங்களுக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வீடியோ மூலமாக எல்லாரும் சர்ப்ரைஸ் பண் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.